சிலம்புச் செல்வர் ம.பொ. சிவஞானம், தமிழரசுக் கட்சியின் தலைவர், பிறந்த நாள் இன்று. அவர் செய்த சாதனைகள் பலதும் உண்டு. அவர் செய்த சாதனைகள் பலதும் உண்டு. தமிழரசுக் கட்சி என்று தொடங்கினார். பின் சிலப்பதிகாரத்தை, கண்ணகி வரலாற்றை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்ததோடு தமிழர்களின் எல்லைக்கல்லை உருவாக்க போராடிய போராளி. தமிழர்களின் எல்லைக்கல்லை உருவாக்க போராடிய போராளி. சென்னை மற்றும் திருப்பதியும் நமக்கே சொந்தமென்று, சென்னை மற்றும் திருப்பதியும் நமக்கே சொந்தம் என்று சூளுரைத்தவர். பின் திருப்பதி கேட்டு திருத்தணிதான் கிடைத்தாலும், திருப்பதி கேட்டு திருத்தணிதான் கிடைத்தாலும் திருப்தி அடையாமல் பாலக்காடு வரை தமிழன் எல்லை உண்டு, பாலக்காடு வரை தமிழரின் எல்லை உண்டு என போராடினாலும் கிடைத்தது கன்னியாகுமரி மட்டுமே, கிடைத்தது கன்னியாகுமரி மட்டுமே. சென்னை மாகாணம் என்பதை தமிழ்நாடு என்று கோரிக்கை வைத்து பல போராட்டங்கள் செய்தார். சென்னை தமிழ்நாடு என்று கோரிக்கை வைத்து பல நாட்கள் போராடியும் கிடைக்காமல் அறிஞர் அண்ணா காலத்தில் அறிவித்தார்கள். அறிஞர் அண்ணா காலத்தில் அறிவித்தார்கள். அப்படி மிகப்பெரிய போராளி அவர். கம்பன் அடிப்படையின் நல்ல சீடர். கம்பன் அடிப்படையைப் போலவே உருவம் உள்ளவர். மிக அவருடைய பட்டி தொட்டி எங்கும் நடக்கின்ற பட்டிமன்றங்கள் சிறப்பாக இருக்கும். சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எழுதினாலும் தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் வரை எடுத்துச் சென்ற ஒரே பெருமகன் அவர்தான். அவருக்கு இன்றைக்கு வாழ்த்துக்கள், நன்றி என்றும் மனதில் வைப்போம் என்று கூறி கவி நா மாரிமுத்து, தமிழ் உலக மையம் சேனல். நன்றி, வணக்கம்.